அம்மாவுக்கு என்ன விஷயம் ஒன்று ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள். இந்த விஷயம் செஞ்சு கொடுத்தா நாங்கள் நல்லா இருப்போம் கொஞ்சம் அப்படின்னு சொன்னால் என்ன விஷயத்தை சொல்லுவீங்க?
எங்களுக்கு ஒரு சைக்கிள் வேணும்.
ம்
அடுத்து எங்களுக்கு ஷூ இல்லை, ஒழுங்கான ஷூ இல்லை.
ம் ம் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து எள்ளுக்காடு என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பம் வந்து டெய்லி கால் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இப்படி சில கஷ்டங்களை அனுபவிக்கிறதாக வந்து பிள்ளைகளோட வந்து கணவரும் வருத்தமாக இருக்கிறதாக வந்து வருத்தம், அதாவது வலிப்புகள் வாரதால வேலைகளுக்கு ஒழுங்காக போக முடியலை, வேலைகளும் அவருக்கு இல்லை. ஸோ மூன்று பிள்ளைகளோட வந்து சரியாக கஷ்டப்படுறோம்னு சொல்லி ஒரே தொலைபேசி அழைப்பு வந்து இருந்தது. எப்படியாவது போகணும் போகணும் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த குடும்பத்தினுடைய ஒரு பன்னெண்டு வயது பத்து வயது மதிக்கத்தக்க ஒரு பிள்ளை மட்டும் சைக்கிளில் ஆட்டியை வாங்கிட்டு இன்னொரு மூன்று தடவை ரெண்டு தடவை கிட்ட தேடி வந்துட்டு எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி வந்து நேரடியாக வந்து சந்திச்சா நான் வீட்டை வாங்கணும்லாம் கேட்டாப்பா சரியாக ஒரு ஃபீல் ஆகிட்டுது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நேற்றைய தினம் வந்து அந்த குடும்பமே என்னிட்ட வந்திருந்தாங்க. வந்து இப்படி தங்களோட வீட்டையும் வந்து பார்த்து எங்களுக்கு உதவி செய்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு வந்து அந்த குடும்பத்தை நோக்கி போகிறோம். உண்மைக்குமே போயிட்டு அந்த குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் என்ன மாதிரி விசாரிச்சுட்டு டென்மார்க்லேருந்து துரைராஜ் குடும்பத்தினூடாக வழங்கப்பட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா உதவியை வந்து அந்த குடும்பத்துக்கு வழங்க போகிறோம். ஜெனி ஜெனு என்று சொல்ல போகிறோம். ரெண்டு அவர்களுடைய ரெண்டு பிள்ளைகளுடைய அன்பளிப்பாக வந்து இந்த உதவியை செஞ்சுருக்காங்க. ஸோ அவர்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்ப்போம். அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும்னு சொன்னால் செய்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே தம்பி அம்மா? ஓகே, கவரேஜ் இல்லையா? ஓகே ஓகே ரெடி. இது நாங்கள் ஓகே தானே நீங்கள்? சரியா? வாங்க ஒரு ரெண்டு நேரம் அனுப்பமே. ஓகே, இதில் அனுப்போம். இப்படி கிளியராக இருக்கடா. சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து எள்ளுக்காடு என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து இந்த family யை தான் நாங்கள் எங்களுடைய நேர்காணலை காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கோம். உங்களோட பிரச்சனைகள் என்ன மாதிரி என்ற ஒருக்கா விசாரித்து அவர்களுக்கு என்ன மாதிரி உதவிகளை வந்து பெற்றுக் கொடுக்கலாம்னு சொல்லி இங்கே வந்திருக்கிறோம். நீண்ட நாட்களாக வந்து தொடர்ச்சியான தொலைபேசி அழைப்புகளை வந்து எங்களுக்கு அடுத்து வந்தது. நான் நினைக்கிறேன் இந்த தங்கச்சி மட்டும் ரெண்டு தடவை என்னை தேடி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். வந்து நேற்றைய தினம் அம்மாவும் இந்த கை குழந்தையோட வந்து திருப்ப என்னை தேடி வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கு எங்களுடைய இந்த நேரத்தையும் பார்க்க வந்து நாங்கள் இன்றைக்கு அம்மாக்களை தேடி வந்து நாங்கள் உண்மைக்குமே. ஸோ அவங்களோட பிரச்சனைகளை வந்து விசாரித்து பார்ப்போம். தம்பி, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழு.
என்ன பேர் உங்களுக்கு?
பிரசாந்த்.
பிரசாந்தா. ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசு?
பத்து.
பத்து வயசா? கிரேட் ஃபைவ்ல படிக்கிறீங்களா? ஓகே, என்ன பேர் உங்களுக்கு?
கலை நிலா.
கலைநிலா. ஓகே, அம்மாவுக்கு என்ன பேர்?
எனக்கு ரூவி.
ரூபி. ஓகே, இவாவும் உங்களோட மகளா?
ஓ, இவாக்கு பூஜா பேர்.
ஆ
மொத்தம் நாலு பிள்ளைகள். மனுஷன் மேசன் வேலையை போகிறவர்.
ஆ
அவருக்கு இப்போ இயலாது, வலிப்பு வாரது இயலாது.
ம்
அவருக்கும் புறப்பிலேயே ஒரு வித பிரச்சனை.
ம்
இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு ஆப்ரேஷன் ஒன்று கொண்டு சொன்னான்.
இவருக்கா?
ம் ம்
அவருக்கு. அதோடையே அவருக்கு அந்த கேணியா வருத்தம் வந்துட்டு அந்த இடையில இருந்த விதை கீழே இறங்கின உடனே அவருக்கு இந்த விதை பிரச்சனை வந்தது.
ம்
கிளினிக் போட்டு தந்தவ.
ம் ம்
மற்றது இவாக்கு இருபத்தி ரெ இருபத்தி ஓராவது ஆண்டு இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுடுதண்ணி ஊற்றுண்டது.
ம் ஆ
அது இந்த காய் மாதிரி வளர்ந்துருக்குது.
ஆ
அது மாதம் மாதம் யாழ்ப்பாணம் கிளினிக் தந்தவன். நான் ரெண்டு மாதம் கொண்டு போனான்.
ஆ
என்னால் இயலாது, வசதி இல்லை. அப்போ அப்படியே இருக்கிறான்.
ம்
மற்றது ஸ்கூல் போகிறதும் கொஞ்சம் தூரம், ரெண்டு கிலோமீட்டர் தான் போய் வரவே. டியூஷனுக்கும் போகிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
இருந்தாலும் நான் ஸ்கூலால் மறிக்கிறேன் இல்லை.
ம் ம்
சாப்பாடுகளுக்கும் பிரச்சனை தான். இருந்தாலும் நான் மறிக்கிறேன் இல்லை. இந்த வருஷம் கொலசிப்பவா டியூஷனுக்கும் பெருசாக போகிறதுக்கு வசதி இல்லை.
ம் ம்
இங்கே காசு கட்டி தான் விடுறோம் நாங்கள்.
ம் ம்
ஒரு காசு கட்டையிலேருந்து பேசினா போல் நிப்பாட்டிட்டேன் இடையில.
ஆ டீச்சர்ஸ் மாதிரி பேசினான்னு சொல்லியா?
ஆ ஓ ஆ இப்போ எனக்கு ஏதாவது உதவி ஒன்று செய்தாங்க.
ம் ம் சரி, இப்போ இப்போ என்ன அடிப்படையில் வந்து நீங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கீங்க? இப்போ ஒரு நாளுமே வந்து சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு என்ன அடிப்படையில் வருமானம் வருது?
ஓ, இவர் இருந்துட்டு வேலைக்காரன் கேட்டால் போகிறவர், ஏழா ஏழாட்டியும் போகிறவர்.
ம் இப்போ இவராக தேடி வேலை கொண்டு போகிறோம் இல்லையா?
இல்லை, போகிற இல்லை.
ஏன்னா அப்படி போகிற இல்லை? இப்போ பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னால்.
இப்போ அவர் என்னண்டா இவரை தேடி ஃபோன் பண்ணி அங்கே மன்னாரில் முதல் வேலையை செய்தவர்.
ம்
அங்கே பிரச்சனை என்னட்டு வந்தவர் வந்து இங்கே தான் ஊருக்குள்ளே வேலைகளுக்கு போகிறவர். இந்த ராத்திரியும் வலிப்பு வந்து இதில் படுத்து கிடந்தவர் இரவு வலிப்பு வந்து இப்போ இந்த பக்கத்தில் தம்பியாக்கள் இருந்தபடியே பிடிச்சவங்க.
ம் ம் ஆ ம் ம் ம்
அப்படி இப்போ இப்படியே இங்கே இந்தியாவில் மீனுக்கு போகிறோன்னுட்டு போனது.
ஆ மீனை போனான்.
ம் வாழைப்பழங்கள் வந்தால் அதுகெல்லாம் பிடுங்கி விற்கிறது, ஈச்சம்பழங்கள் அதுகளை பிடுங்கி விற்கிறது.
ம் ம் ம்
இந்த வருஷம் போகலை, பாபா கிடச்சிருந்ததால் போகலை.
போயில்ல. ஆ ஓகே ஓகே, அழக்கூடா இந்தாங்க.
ஓ,
ம்
அதோட அம்மாக்களோட தான் இருக்கிறேன் நான். எனக்கு ஓ அந்த இல்லை, எனக்கு பின்னுக்கு தான் வீடு.
அம்மா கூட. ஆ இது உங்களோட வீடு இல்லையா? உங்களோட வீடு எங்கே இருக்குது?
அம்மா காணி தந்தவா.
ஆ ஆ
அப்போ அதில் தான் முதல் இருந்த நாங்கள். இந்த மலையால் தான் எங்களுக்குள்ளால அதில் இருக்கிறான்னுட்டு அம்மா இதில் தந்துட்டு தம்பியோட போய் இருந்தவா முதல்.
ம்
இப்போ இந்த அம்மா இங்கே வந்துட்டா, தம்பியாக அவங்க இருக்கிறான்ட்டு எங்கால இருக்கிறான்ட்டு இங்கே வந்து இருக்கிறா.
ம் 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 அந்த தங்கச்சிட்ட கொடுத்து விடுங்க, நீங்கள் கதைக்கிற எவ்வளோங்க.
இப்போ எனக்கு அதுக்குள்ள ஒரு எனக்கு ஒரு வாழ்வாதாரம் ஏதாவது அந்த எங்களை இருக்கா முன்னுக்கு வேலை செய்தாங்க.
ம் ம் சரி அக்கா, அப்போ என்னென்னா ஓகே, இப்போ உங்களுக்கு வாழ்வாதாரம்னா என்ன மாதிரி வாழ்வாதார உதவி நீங்கள் கேட்குறீங்க?
எனக்கு வாழ்வாதாரம் வந்து நான் அவருக்கு தான் கேட்டேன் நான்.
ம்
அப்படி இல்லாட்டி எனக்கு ஒரு குழாய் கிணறும் அடித்து தந்து காணிக்க, ஒரு தையல் மிஷினும் அடித்து தாங்க.
ம் சரி, குழாய் கிணறு இதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? குழாய் கிணறு
நான் வேலி அடைச்சிட்டு தோட்டம் செய்வேன்.
ஆ இது தோட்டம் செய்யக்கூடிய கா காலநிலை நிலங்கள் எல்லாம் ஓகேயா?
ஓ, நான் இதுக்குள்ளே செய்கிறேன். நான் செடிக்கிட்டு செடிக்கிட்டு செய்கிறேன் நான்.
ம் ம்
என்ன இந்த வேலிகள் கொஞ்சம் அறிக்கை இல்லாததுல தான் விட்டேன் நான்.
ம் ம்
இப்போ அதெல்லாம் வேலி தம்பியாக்கள் அடைச்சி தரமுன்னு சொன்னவே.
ஆ
எனக்கு குழாய் கிணறும் அடித்து ஒரு தையல் மிஷினும் உதவி செய்தேன்.
ம் சரி, பள்ளிக்கூட விஷயம்.
மற்றது இவைக்கு பள்ளிக்கூடத்துக்கு
அப்போ தங்கச்சி பாடசாலைக்கு போகிறதுக்கு வந்து எப்படியான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்கிறீங்க? பள்ளிக்கூடம் போகிறதுக்கு உங்களுக்கு என்ன என்ன அடிப்படையில் வந்து கஷ்டம் இருக்குது, கஷ்டமாக இருக்குது பள்ளிக்கூடம் போகிறதுக்கு?
பாடசாலை ஃபீஸ் கட்ட,
பாடசாலைக்கு ஃபீஸ் இல்லையே.
காசு கட்டுறதுக்கு, அந்த பேப்பரெல்லாம் அடிக்கிறது.
அந்த பேப்பர் அடித்து கொடுத்தவை கொலசிப்புக்கு அந்த காசு பேப்பர்.
ஆ ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து பேப்பர்கள் வந்து நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணுமா?
ஓ,
ஓகே ஓகே சரி. ஆ ஓகே. ஓ ஓமெண்ண. சரி, அந்த ஃபீஸ் அதெல்லாம் கட்ட நீங்கள் கஷ்டப்படுறீங்களா ஸ்கூலுக்கு?
ஓ,
ஓகே. டியூஷனுக்கு போகிற இல்லையா?
டியூஷனுக்கு அங்கே போகிறோம், அங்கே எனக்கு போக விருப்பம் இல்லை.
ஏன்?
காசு கட்டலாம்.
எவ்வளோ டியூஷன் ஃபீஸ் அதுக்கு?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா மாதமா.
ஆயிரம் ரூபா. இப்போ நான் ஏன் இப்போ அழுகிறா? இப்போ நான் ஒன்றுமே கேட்கலையே. ஆ சரி, ஓகே. என்ன ம், சரி, ஓகே. அப்போ எவ்வளோ? ஆயிரம் ரூபா மாதம் டியூஷன் ஃபீஸ். இப்போ அந்த ஆயிரம் ரூபா காசு கட்ட இல்லாமல் வந்து வா டியூஷன் போகலாம்னு நிற்கிறாவா? உண்மையை சொல்லுங்கள், மாதம் ஒரு ஆயிரம் ரூபா டியூஷன் ஃபீஸ் கட்ட உங்கள்ட்ட காசு இல்லையா? ஆ நம்ப இல்லாமல்.
அவர் போகிறவர் அண்ணா வேலையமா இருந்துட்டு ஒரு கிழமைக்கு ஒருக்கா இல்லை ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா ஒரு மூன்று நாள் நாலு நாள் தொடர்ந்து வேலைக்கு போவேன்.
ம் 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 ம்
வீட்டை கொண்டு வர்றது அது அப்படியே இந்த கடன்கள் கட்டி சாப்பிட்றது. நாலு பேர் பிள்ளைகள் நாங்கள்.
ம் ம்
ஒரு பிள்ளை எங்களோட ஆண்டியோட தான் வளர்க்குறா. ஆறு மாதத்தில் கொடுத்த நான் அவள் தான் வச்சு வளர்க்குறா.
ம் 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 ம்
அதால் எனக்கு அவாண்ட இது இல்லை, இவியலால் தான்.
ம்
அம் பிள்ளைகள் என்ன தான் கேட்குங்கள், அம்மா ஸ்கூலுக்கு அது இல்லை இது இல்லைன்ட்டு என்ன தான் கேட்குங்கள்.
ம்
நான் என்ன செய்கிறது வந்துட்டு பேசாமல் இருக்கிற தாரம் தாரம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறது.
ம் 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 சரி, அப்போ இங்கே இருந்து நீங்கள் எந்த பள்ளி எந்த பாடசாலையில் படிக்கிறீங்க?
உருத்திரபுரம்.
உருத்திரபுரம் மகா வித்தியாலயத்தில் படிக்கிறீங்களா? ஓகே. இப்போ எப்படி அதுக்கு போய் வரீங்க? உங்களை யார் கொண்டு இறக்குறது?
நடந்து போகிறோம் நாங்கள்.
நடந்து போகிறீங்களா?
அஞ்சு வருஷமாக நடந்து தான் போய் வர்றேன்.
நீங்களும் தம்பி நடந்து தான் போகிறீங்களா?
ஓ,
ஓகே. உங்களோட வீட்டை ஒரு சைக்கிளுமே இல்லையா? உங்களோட அப்பாட்ட சைக்கிள் இல்லையா? அம்மாட்ட சைக்கிள் இல்லையா? உண்மையை சொல்லுங்க.
அம்மம்மா அந்த சைக்கிள் தான் நிற்கும்.
ஆமாம்மா.
ஒரு சைக்கிள் தான் இருக்காங்க.
ஓகே.
அது க இது ஓடையில் வந்துட்டு அன்றைக்கு அங்கே வந்தேன்னு சொன்னேன் நான் உங்களுக்கு, அங்கே விட்டுட்டு போயிட்டேன்.
ஓ ஓ ஓ சரி, இப்போ உங்களுக்கு வந்து பாடசாலை உபகரணங்கள் எல்லாம் இருக்கா? உங்களுக்கு கொப்பிகள் அதுகள் எல்லாம் இருக்கா உங்கள்ட்ட? சரி, அப்போ அது நான் கொண்டு வந்து தாரேன். எங்கள்கிட்ட இருக்குன்னா நான் கொண்டு வந்து தாரேன் உங்களுக்கு. மேலதிகமாக உங்களுக்கு படிப்பு ரீதியாக என்ன மாதிரி உதவி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு ஒரு சைக்கிள் வேணும்.
ம்
அடுத்து எங்களுக்கு ஷூ இல்லை, ஒழுங்கான ஷூ இல்லை, ஷூக்களும் வேணும்.
ம் ம் சரி, தம்பிக்கு என்ன பள்ளிக்கூடம் போகிறதுக்கு என்ன பிரச்சனை அனுபவிக்கிறீங்க?
நடந்து போகிறது
நடந்து போகிறதுக்கா? சரி, இப்போ நான் வீடியோ எடுக்க வரணும்னு தெரியுமில்ல, அப்போ என் விளையாடி விளையாடி ஊற்றி ஆகிட்டுதா இல்லாட்டி?
பிரச்சனை. ம். அது விளையா அப்படி இரு அது இது அது இருந்தேன் நான்.
ஆ அப்படியா? ஓகே, சரி. உங்கள்கிட்ட வந்து உடுப்புகள் எல்லாம் இருக்கா? ஆமாம், உடுப்புகள் பிள்ளைகளுக்கு உடுப்பு வசதிகள் எல்லாமே இருக்கா உங்கள்கிட்ட?
ஆ
உண்மை நல்ல உடுப்பு இருக்கா பிள்ளைகள்கிட்ட? பள்ளிக்கூட உடுப்பு இல்லை, வீட்டுக்கு போடுற உடுப்புகள் எல்லாம் இருக்கா? இப்படி ஒன்றுமே இல்லையா? சரி, அப்போ உடுப்பு விஷயங்களையும் பார்க்கணும். ஏன்னா இப்போ தம்பியின் உடுப்பு பார்க்க போகிறோம் நாங்கள் வாரோம்னு சொன்னால் எல்லாருமே நல்ல நல்ல உடுப்பு தான் போட்டு நிற்பாங்க. வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு தெரியும். அப்படி இருந்தால் தம்பி இந்த உடுப்பு போட்டு நிற்கிறதா தான். ஓகேடா, சரி, நான் உடுப்புக்கு அரேஞ்ச் பண்ணுறேன், என்ன கவலைப்படாதானே? ஓகே. சரி அக்கா, அப்போ உங்களுக்கு வாழ்வாதாரமாக வந்து ஒரு தையல் மிஷினும் ஒரு குழாய் கிணறும் கேட்டிருக்கீங்க. ரெண்டும் செஞ்சு தரையில் மூன்று நான் கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன். சம்டைம் இந்த ரெண்டை விடவும் கூடவும் செய்யலாம். நீங்கள் கதைக்கிற விஷயங்கள் வந்து நியாயமாகவும் இந்த குடும்பத்துக்கு இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும்னு விரும்பினா அவங்க கட்டாயம் உங்களுக்கு உதவி செஞ்சு தருவாங்க. அப்போ இன்றைக்கு வந்து உங்களுடைய அந்த அடிப்படை உணவு வசதிகளை வந்து போக்குறதுக்காக வந்து நான் ஒரு பத்தாயிரம் ரூபா காசு உங்களுக்கு கொண்டு வந்தேன். நான் உங்களை பாருங்க, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா இருக்கா?
இருக்கா பத்தாயிரம் ரூபா? ஓகே. அப்போ இந்த உதவியை வந்து உங்களுக்கு யார் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்லேருந்து துரைராஜ் குடும்பம் வந்து இந்த உதவியை வந்து உங்களுக்கு செஞ்சுருக்கிறாங்க. அவர் வந்து ஜெனி ஜெனு என்ற இரண்டு பிள்ளைகளுடைய அன்பளிப்பாக வந்து இந்த உதவியை வந்து செஞ்சுருக்காங்க. சரி, அவங்க ரெண்டு பேருமே டாக்டர் படிக்கிறாங்க. ஸோ அந்த பிள்ளைகளுடைய ஞாபகார்த்தமாக வந்து சாரி அன்பளிப்பாக வந்து இந்த உதவியை வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உதவியை வந்து செஞ்சுருக்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இப்படி ஒரு நாங்கள் ஒரு குடும்பத்தை வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கார். இந்த காரணத்துக்கு பிறகு அந்த குடும்பங்களுக்கு நிறைய உதவிகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி தான் இன்றைக்கு உங்களை விஷயத்தை வெளியே கொண்டு வரதுக்கு இன்றைக்கு அவர் ஒரு காரணமாக இருக்கிறார் இந்த துரைராஜ் குடும்பம் வந்து. ஸோ துரைராஜ் குடும்பத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெனி ஜெனுன்னு சொல்லப்படுற அந்த இரண்டு சகோதரிகளுக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ இந்த க நிதியை வந்து உங்களுக்கு இன்றைக்கு தந்தவர்களுக்கு வந்து ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா? ம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
துரைராஜ் குடும்பத்துக்கு நன்றின்னு சொல்லி விடுங்க. அவள் சந்தோஷப்படுவேன் நான் பார்த்தா.
என்று
துரைராஜ் குடும்பத்துக்கு நன்றின்னு சொல்லி விடுங்க.
துரைராஜ் குடும்பத்துக்கு நன்றி.
ம் தம்பி, துரைராஜ் குடும்பம்.
என்ன பேர்? துரைராஜ் குடும்பத்துக்கு நன்றி.
ஓகே, நீங்கள் சொல்லலையாம்மா?
துரைராஜ் குடும்பம் சேராக்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
ம் சரி, ஓகே. இப்போ இது இப்போ நீங்கள் இருக்கிறது அம்மா உங்களோட வீடு இல்லை, உங்களோட அம்மாவோட வீடு அப்படி தானே? அப்போ உங்களோட வீடு இங்கே அங்கே இருக்குன்னு சொன்னீங்க, அதை பார்ப்போமா? ஓகே, வாங்க. இதுதான் என்னம்மா வீட்டு திட்டம் காட்டி குறையில கிடக்கு அப்படியா?
இது தேசிய வீட்டமைப்பு திட்டத்தால தந்தவ.
தேசிய வீடு இப்போ திட்டத்தால் தந்ததா?
ஓ, அது இப்போ வராதாமன்ட்டு சொல்லி நான் திரும்ப வராதாமன்ட்டு சொன்னவ.
ஓகே சரி. இப்போ இந்த டாய்லெட் வந்து உங்களையா இல்லாட்டிக்கு இந்த காணிக்குரிய?
இது இந்த காணிக்குரியது.
அதே உங்களை காணிக்க கட்டியிருக்கணும்.
அது அந்த முதல் அந்த இது ஒரு திட்டத்தால் கட்டி கொடுத்தது, அது பின்னுக்கு கட்டிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ சரி, ஓகே. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த அம்மாக்களுடைய உண்மை அவருடைய சொந்த காணி, சொந்த வீடு. இதில் வந்து வீடு வந்து இன்னும் கட்டுப்படையில் அப்படி குறையில் இருக்குது. வீடு அமைப்பு எந்தக்கும் வருதில்லை, அந்த அமைப்பால் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் பத்தை வளர்ந்து போயிருக்கு. இதெல்லாம் இப்போ நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபா காசுக்கு மேலே வேணும். அப்போ இதை நாங்கள் செய்யலாது. உங்களுக்கு என்னக்கா இந்த வீட்டை செய்கிறத விட ஒரு சின்ன ஒரு நீங்கள் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு இதுதான் தான் இருப்பீங்களா, இல்லாட்டி அதுக்கே இருக்க போகிறீங்களா? சம்டைம் யாரும் உங்களுக்கு அதை கட்டித்தரதுக்கு முயற்சிக்கலாம். அப்படி முயற்சித்தா செய்யலாம். இல்லை ஒரு சின்னதாக அவங்களுக்கு கொண்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். நான் மெயினாக வந்து குழாய் கிணறுக்கும் உங்களுக்கான அந்த தையல் மிஷினுக்கும் வந்து கதைக்கிறேன். என்ன சரியா தங்கச்சி? தங்கச்சி என்ன என்ன விஷயம் வந்து வீட்டை செஞ்சு கொடுத்தா நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறீங்க? ம் அம்மாவுக்கு என்ன விஷயம் ஒன்று ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள். இந்த விஷயம் செஞ்சு கொடுத்தா நாங்கள் நல்லா இருப்போம் கொஞ்சம் சொன்னால் என்ன விஷயத்தை சொல்லுவீங்க? அங்கே அம்மா அப்பா கூட என்ன விஷயம் சொல்லுங்கள்.
அம்மா தோட்ட வேலையும் செய்வா.
தோட்ட வேலை செஞ்சுருக்கிறாவா அம்மா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ம்,
ஓ, செஞ்சு வீட்டில் செஞ்சுருக்கிறா.
வீட்டில் செஞ்சுருக்கிறாவா? அப்போ ஒரு குழாய் கிணறு ஒன்று இருந்தால் நீங்கள் தோட்டம் செய்வீங்களா?
ஓ
நீங்களும் அம்மாவுக்கு சப்போர்ட்டாக செய்வீங்களா?
ஓ
தம்பி செஞ்சு கொடுப்பீங்களா அம்மாவுக்கு சப்போர்ட்டா? ஓகே. அப்போ நான் முதலாவது வந்து உங்களுக்கு குழாய் கிணறு விஷயத்தை வந்து நான் கதைக்கிறேன். மேலதிகமாக அப்படி எதுவும் உதவி வந்துன்னு சொன்னால் உங்களுக்கு தையல் மிஷினையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஏன்னா அதுக்காக கன்ஃபார்ம் இல்லையா, நாளைக்கே வாங்கி தந்துடுவோம் இல்லை. உங்களோட வீடியோவை பார்த்து யாராவது மனசு வச்சு அதை கட்டாயம் செஞ்சு கொடுப்போம். சரி, ஓகே. சரி, தங்கச்சிக்கு என்ன சைக்கிள் ஒன்று கேட்டீங்க?
ஓ
சரி, நான் அதை முதல் கட்டமாக வந்து உங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று அரேஞ்ச் பண்ணலாம். என்ன ஒரு உதவியாளரோட நான் கதைச்சு உங்களை அந்த கஷ்டங்களை சொன்னேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கட்டாயம் வந்து ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி தரதுக்கு முயற்சிப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்து இருக்க சொந்தங்கள் யாரும் வந்து இந்த கிணலுக்கு வந்து தங்கச்சி அப்புறம் எந்த கலரில் வந்துடுவீங்க? சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குடும்பத்தினுடைய இப்போ வந்து ஒரு உறவு முறைக்காரனுடைய வீட்டில் தான் இருக்கிறோம். இவருடைய காணி வீடு இதுதான். இதை வந்து வீடமைப்பு அதிகார சபையால் வந்து இந்த வீடு கட்டி கொடுக்கப்பட்டு குறையில் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ இருக்க இயலாது. இப்போ அந்த வீட்டை இருக்கணும். அந்த வீட்டுக்குள்ளேயும் வேறொரு உறவுகளோடு இருக்கைக்கு வந்து சின்ன சின்ன சச்சரவுகள், சண்டைகள் என்ன இப்போ அந்த நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை கொண்டு இருப்பதாக வந்து எனக்கு சொல்லியிருந்த அன்றைக்கு. அப்போ அந்த விஷயம் போக்கணும்னு சொன்னால் அவள் இந்த காணிக்கை வருவணும். அப்போ இவளுக்கு வந்து ஒரு குழாய் கிணறு ஒன்றை நாங்கள் அடித்து கொடுத்தோம்னா இதுக்குள்ள அவள் தோட்டம் செய்கிறதா சொல்லியிருக்கிறோம். மேலதிகமாக இந்த வீட்டை கட்டி கொடுக்குறன்ற ஒரு பெரிய விஷயம். அப்படி யாரும் முடிஞ்சால் செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு சும்மா வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி ஒரு குடிசையும் நீங்கள் அமைச்சு கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அவள் இங்கே இருந்து கொண்டு இதில் ஒரு தோட்டத்தை செய்கிறதுக்கு, இல்லாட்டி ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து தையல் செய்கிறதுக்கு. நீங்கள் தை தைப்பீங்க தானே அக்கா?
ஓ தைப்பேன்.
தைப்பீங்களா?
ஓ
இதுக்குள்ள ஒரு தையல் மிஷின் வச்சு தைச்சா வியாபாரம் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இதுக்குள்ளே வச்சு நிறைய பேர் இது வச்சிருக்கணும்.
ம்,
எங்களுடைய ஆக்கள்கிட்ட வந்து தைப்பணும்.
தைப்பீங்களாம்மா?
ஓ
ஓகே. அப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சூறுரூவா லாபம், ஒரு ஆயிரம் ரூபா லாபம் உழைக்கக்கூடிய மாதிரி உங்களால் இருக்குமா அதையெல்லாம்?
ஓ ஓ இருக்கு.
ஓகே. அப்போ அவருக்கு வந்து தையல் மிஷினை வாங்கி கொடுத்தா அவங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரலாம். உணவு ரீதியாக வந்து நீங்கள் சரியாக கஷ்டப்படுறீங்களாக்கா?
நான் அம்மாக்களோட இருந்து இப்போ பிரச்சனை இல்லை.
சாப்பாடு ரீதியாக?
எங்கள்கிட்ட இல்லாட்டி அம்மாக்களோட மாறி மாறி சாப்பிட்றோம்.
ம் ம்
சாப்பாடில் பிரச்சனை இல்லை. இதுதான் கஷ்டம் உண்டு.
கஷ்டமான
என்ன அந்த நினைச்சது புள்ளிகள் நினைச்சது ஆசைப்பட்டதுகள் ஒன்றும் வாங்க இயலாது.
வாங்கலாம். ஒரு நாளில் மூன்று நேரமும் திருப்தியாக சாப்பிட்றீங்களா?
சில நேரம் சாப்பிடுவோம்.
சில நேரம் சாப்பிடு. ஓகே, சரி. அப்போ அந்த உணவு ரீதியான பிரச்சனையை வந்து நாங்கள் இதை இல்லாமல் பண்ணணும்னா இவர்கள் கேட்ட வசதிகளை தான் செஞ்சு கொடுக்கணும். சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த இடத்துல வந்து இவர்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியை கொடுத்த டென்மார்க்கில் இருக்கிற துரைராஜ் குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்தினுடைய ஜெனி ஜெனு என்று சொல்லப்படுற அந்த அக்காக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மேலதிகமாக இந்த குடும்பம், இந்த பிள்ளை அப்படியானவர்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறவங்க வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளுங்க. பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், பார்க்க இதை செய்கிற கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து மனசு வார ஒவ்வொருத்தரும் வந்து சிறிய சிறிய நிதிகளாக வந்து அதை சேகரிக்க வந்து அது இவர்களுக்கான நிதி வந்து வந்தடைஞ்சிடும். இப்படி என்ன நிறைய குடும்பங்களுக்கு வந்துலாம் நிறைய உதவிகள் செஞ்சாங்க. ஒருவர் செஞ்சதை விட ஒரு பத்து பேர் எட்டு பேர் இணைஞ்சு செய்ய வந்து அந்த குடும்பம் கேட்டதை விட அதிகமாக எங்களுக்கு வந்து நாங்கள் உதவி எல்லாம் செஞ்சுருக்கோம். அப்போ அதனால் வந்து இவர்களுடைய உதவி தொகை வந்து பெருசாக இருக்குன்னு சொல்லி போயிடாமல் உங்களால் முடிஞ்சதில் வந்து எங்களுடைய உறவுகள் இருந்து செய்ய வந்து இவர்களை நாங்கள் முன்னேற்றி விடலாம். சரி தங்கச்சி, போயிட்டு வரட்டா? பாய்.
ஓ பாய்.
சந்தோஷமா? கவலைப்படக்கூடாது, போயிட்டு வரட்டாமா? ஓகே.